விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தொடங்கிய பிறகு இந்த விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சபாநாயகர் அப்பாவு அனைவரையும் இருக்கையில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க கோரி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதிமுக பாமக உறுப்பினர்கள் கருப்புச் சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்புச் சட்டை அணிந்து வருகை தந்திருக்கிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க கோரி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவை முன்னவரை பேசவிடாமல் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க கோரி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவை முன்னவரை பேசவிடாமல் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக அவர்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், தற்போது அதிமுக எம்எல்ஏக்கள் விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரங்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. விஷச்சாராயம் தொடர்பாக சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பி அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து Kallakurichi விவகாரத்தை விவாதிக்க கோரி அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவை முன்னவரை பேசவிடாமல் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவை முன்னவரை பேசவிடாமல் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் தற்பொழுது அமளியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டு ஈடுபட்டிருப்பதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் தற்போது இணைகிறார். அன்புச்செல்வன், விவரங்கள்.
துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்திற்காக தமிழக சட்டப்பேரவை பத்து மணிக்கு சரியாக தொடங்கியது. தொடங்கிய உடனே அதிமுக உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து பேரவை நிகழ்வில் பங்கேற்றனர். எதிர்க்கட்சி தலைவர் எழுந்ததோடு மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய உறுப்பினர்கள் அனைவருமே எழுந்து அரசுக்கு எதிராக கோஷமிட்டதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து சபாநாயகர் இது மாதிரி ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும், அவை முன்னவர் பேச இருக்கிறார். பேசியதற்கு பின்பாக எதிர்க்கட்சி தலைவருக்கு அனுமதி தருவதாக சொன்ன பின்பாகவும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்பதன் காரணமாக தற்போது பேரவையில் கூட்டு குழப்பம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து சபாநாயகர் இருக்கைக்கு முன்பாக வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை இதனால் பேரவை வளாகம் முழுவதும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது அவை காவலர் அவை காவலர்கள் மூலமாக அதிமுகவினரை வெளியேற்றுவதற்கு சபாநாயகர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் என தொடர்ந்து அவை அவை நிகழ்வை நடத்துவதற்கும் சபாநாயகர் அவை முன்னவர் பேசியதற்கு பின்பாக எதிர்க்கட்சி தலைவர் பேசலாம் என்ற அறிவுறுத்தலை சபாநாயகர் தொடர்ந்து வலியுறுத்தியதற்கு பின்பாகவும் அதிமுகவினர் சபாநாயகருடைய எந்த உத்தரவையும் கேட்காதன் காரணமாக அவை காவலர் மூலமாக அதிமுகவினரை வெளியேற்றுவதற்கு சபாநாயகர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து இதை தொடர்ந்து அவை முன்னவர் பேசியதற்கான விளக்கத்தை கொடுப்பார் என்று சொன்னதற்கு பின்பும் அதிமுகவினர் கேட்கவில்லை. சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக கருப்பு சட்டை அணிந்து வந்ததோடு அல்லாமல் பதாகைகள் இருந்தவாறு தொடர்ந்து கோஷங்களை அரசுக்கு எதிராக எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். உரிய விளக்கம் கொடுக்கப்படும், இல்லையென்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்தும் கூட அதிமுகவினர் சபாநாயகர் இருக்கைக்கு முன்பாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதோடு சபாநாயகர் இருக்கையை சூழ்ந்ததன் காரணமாக அவை நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளவில்லை. அதனால் அவை காவலர்கள் மூலமாக வெளியேற்றுவதற்கு சபாநாயகர் உத்தரவிட்ட நிலையில் தற்போது அதிமுகவினர் அதை வெளியேற்றக்கூடிய நிலையில் அவை காவலர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் சட்டப்பேரவை வளாகமே ஒரு பரபரப்பாக காணக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து Kallakurichi விவகாரத்தை பொறுத்தவரை அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. அப்புறம் அமைச்சர்கள் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற அதிகாரிகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இறந்தவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்திருந்தாமல் உடனடியான நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அரசு உரிய விளக்கம் கொடுப்பதற்கான தயார் நிலையில் இருந்ததாகவே தகவல் கிடைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தான் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அவை நிகழ்வுகள் அனைத்தையும் சபாநாயகர் இருக்கையை சூழ்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு அடுத்த கட்டமாக அவை நடவடிக்கை எதையும் மேற்கொள்ள முடியவில்லை. இதன் காரணமாக நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்படும். எதிர்கட்சி தலைவர் மட்டும் பேசலாம், மற்ற உறுப்பினர்கள் அனைவருமே அமர செய்ய வேண்டும் என சொல்லியதற்கு பின்பாகவும் தொடர்ந்து இல்லாத காரணமாக அவை காவலர் மூலமாக குண்டுகட்டாக அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றுவதற்கு சபாநாயகர் வெளியேற்றினார். இந்த நிலையில் அங்கு அவைக்குள் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர் அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றக்கூடிய முயற்சியில் அவை காவலர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசுக்கு எதிராக கோஷங்கள் இட்டதோடு மட்டுமல்லாமல் பதாகைகளை ஏந்தியும் சபாநாயகர் இருக்கையை சூழ்ந்ததன் காரணமாகவே ஒரு பெரும் பரபரப்பும் பேரவை நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்த முடியாததன் காரணமாகவே சபாநாயகர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஏனென்றால் சபாநாயகர் அனுமதி தருவும் அவைத்தலைவர் பேசியதற்கு முன் அவை முன்னர் பேசியதற்கு முன்பாக அனுமதி தரப்படும் என சொல்லியதற்கு பின்பும் கூட இதுபோன்று ஈடுபட்டதன் காரணமாக அவை காவலர் மூலமாக வெளியேற்றுவதற்கும் அவர்கள் உத்தரவிட்டார். ஆனால் அதற்கு சம்மதம் தெரிவித்த காரணமாக குண்டுக்கட்டாக அவை காவலர்கள் தற்போது அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டப்பேரவை வளாகத்திலிருந்து வரக்கூடிய தலைமைச் செயலகத்தினுடைய நான்காவது நுழைவாயில் பகுதியில் அவர்கள் காவலர்கள் வெளியேற்றினாலும் தொடர்ந்து முயற்சி ஏற்பட்டிருக்கிறார்கள். காவலர்களை தீவிர முயற்சி மேற்கொண்டதன் காரணமாக சட்டப்பேரவை வளாகமே ஒரு பரபரப்பாகவும் தலைமைச் செயலகத்தினுடைய வெளிப்புறங்களிலும் கூட காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வேறு வடிவங்களில் போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்தால் அவர்கள் அனைவரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தற்போது அவையிலிருந்து அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றக்கூடிய அவைக்காவலர்கள், பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் இவர்களை முழுமையாக போராட்டத்தில் ஈடுபடாமல் அமர்த்தக்கூடிய பணிகளை தற்போது மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகமே ஒரு பரபரப்பு உள்ளாகி கொண்டிருக்கிறது. போலீசாருக்கும் அதிமுகவினுடைய ஒரு கல்லும் காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது அடுத்த கட்டமான போராட்டம்.
அவர்கள் மேற்கொண்டால் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. சபை நிகழ்வை பொறுத்தவரை இதற்கு பின்பாக கேள்வி நேரம், கேள்வி நேரம் முடிந்ததற்கு பின்பு நேரமில்லா நேரத்தில் Kallakurichi விவகாரம் கவனஈர்ப்பு தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அப்போது கட்சியினுடைய குழு உறுப்பினர்கள் பேசியதற்கு பின்பு அல்லது சட்டமன்ற முதலமைச்சர் அதற்கான பதில் அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவினர் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தை பேரவை வளாகத்தில் மேற்கொண்டதன் காரணமாக அவை காவலர்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டு தற்போது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் அவர்களை
அன்புச்செல்வன், உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.